நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய முக்கியமான செய்திகளில் பேராசிரியர் நியமனங்களில் இடஒதுக்கீடு மறுக்கப்பட்டுள்ளதாகவும் அது குறித்து தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையம் முப்பது நாட்களுக்குள் பதிலளிக்க உத்தரவிட்டுள்ளதாகவும் செய்திகள் வந்திருக்கு. சென்னை ஐஐடியில் சாதி மற்றும் மத ரீதியான பாகுபாடு அதிக அதிக அளவில் பார்க்கப்பட்டு வருவதாகவும், கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஆண்டில் பாத்திமா என்கிற மாணவி மத ரீதியாக பாகுபாடு பார்க்கப்பட்டு பாதிக்கப்பட்டதாகவும், மேலும் ஒரு கல்லூரி பேராசிரியர் பாதிக்கப்பட்டதாகவும், மேலும் மிக முக்கியமாக கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டில் முன்னேறிய வகுப்பினர் பேராசிரியர் நியமனங்களில் நூற்றி ஐம்பத்தி நான்கு பேர் தேவைப்பட்ட இடத்துல இருநூற்றி எழுபத்தி மூணு பேர் நியமனம் செய்யப்பட்டுள்ளதாகவும், இதர பிற்படுத்தப்பட்டோர் பிரிவினருக்கு எண்பத்தி நாலு இடங்கள் ஒதுக்கப்பட்டுள்ள நிலையில் இருபத்தொம்பது பணியிடங்கள் மட்டுமே நிரப்பப்பட்டுள்ளதாகவும், அதேபோல் பட்டியல் சமூக பிரிவில் நாற்பத்தேழு பணியிடங்களில் வெறும் பதினைந்து பணியிடங்கள் மட்டுமே வந்து நிரப்பப்பட்டிருக்கிறது. பழங்குடியினர் பிரிவில் பொறுத்தவரை இருபத்தி மூணு பணியிடங்களில் ஒரே ஒரு பணியிடம் மட்டுமே வந்து நிரப்பப்பட்டுள்ளதாக தகவல் உரிமை சட்டத்தில் தெரிய வந்துள்ளதாகவும் செய்திகள் உள்ளன. இது போன்ற உதவி பேராசிரியர் பணியிடங்களில் நிறைய முறைகேடு நடைபெற்றுள்ளதை அடுத்து அங்கு பின்பற்றப்படுகின்ற நடைமுறைகள் குறித்து, நியமனங்கள் குறித்து விரிவான அறிக்கை ஐஐடி நிர்வாகம் அடுத்த முப்பது நாட்கள் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்துக்கு விரிவான அறிக்கையை வந்து தரணும் அப்படின்னு சொல்லி உத்தரவிட்டிருக்கு. நன்றி நண்பர்களே. நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.